வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும். காலி கொடுத்த ரோட்டில் வச்சுக்கிட்டு மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன காவிரி நதி என்னமோ இவர் சொல்கிறாராம். வர வர வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும். உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
இன்னைக்கு சட்டசபையில் அவங்க அந்த அம்மா குலுங்க குலுங்க சிரிச்சாங்களே ஜெயலலிதா, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் கிக்கின்னு சிரிச்சாங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
மா திருப்பி பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது. நீ ஜாமீன்ல வா, ஜாமீன்ல வராமல் போ. அதை பற்றி எங்க பத்து வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது. பெல்காமில் போடுங்க, அது ஒரு ஜெயிலு, அங்கே போடுங்க. இல்லைன்னா திகாரில் போடுங்க. அங்கேருந்து சொல்கிறோம், திகாரில் போடுங்க. இல்லை ரெண்டும் எங்களுக்கு பிரச்சனை, அந்தமானில் தூக்கி போடுங்க. உங்களை யார் வேணாம்னா இவங்க உடனே ஆவு உங்கள் அம்மா எங்கள் அம்மா என்னடா உங்கள் அம்மா இங்கே ஒன்று ஊர் ஊரா நோட்டீஸ் ஓட்டி அடித்து ஒட்டிருக்கோம். சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். என்ன அம்மா அம்மா எனக்கு நல்லா வரும் வேண்டாம். மக்களும் மக்களோட பொது உடைமைகளும் யார் அழித்தாலும் சரி யார் பறித்தாலும் சரி இந்த விஜய்காந்த் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கவும் மாட்டேன், சும்மா விடவும் மாட்டேன். ஏன்னு சொல்கிறேன்னா என்னால் பொறுக்க முடியல. உண்மை என்னை அடக்கிட்டு இருக்கேன் கட்சி தொண்டர்களும் தோழர்களும் தான். வேண்டாம் வேண்டாம் பொறுமைக்காரங்க இல்லாட்டா பொறுமை அந்த விஜயகாந்துக்கிட்ட எதிர்பார்க்காது. சட்டசபையில் நான் பேசினேன், பத்திரிகை நண்பர்கள் இருக்கீங்களே, என்ன கையை காட்டினேன் கையை கொன்று விடுங்க. எதுக்காக கையை காட்டினேன் எதுக்காக கொன்று விடுவேன் நீங்கள் கா சொன்னீங்கன்னு சொல்லி தான் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொன்னீங்களா? இல்லை ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா? என்ன சொல்லு, ஏன் சொல்லலை? அன்னைக்கு உங்களுக்கு செய்தி செய்தி ஆக்கணும், விஜயகாந்தை போட பத்திரிகை வைக்கணும், ஏதோ ஒன்று செய்தி ஆக்கிட்டு. ஏன் இன்னைக்கு இன்னைக்கு நடிக்கிறாங்களே அந்த அதிமுக பற்றி நீங்கள் சொல்ல நடிக்கிறாங்களே. இன்னைக்கு ஜெயலலிதா ஜெயிலில் இருக்காங்க. யார்? மைக்கேல் டி குன்ஹா அப்படின்னு ஒரு ஜட்ஜு சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் அவரை பற்றி இவங்க சித்தி சித்தரிக்கிறாங்க தேவையில்லாமல். பன்னி மாதிரி படம் போட்டு, பன்றி மாதிரி படம் போட்டு குன்ஹா அப்படின்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வேற இப்படி ஒரு தேவையா என்னமோ இவங்களுக்கு வலிஞ்சு வலிஞ்சு விழுகிற மாதிரி எல்லாரும் விழுகணுமா?
இன்னைக்கு சட்டசபையில் அவங்க அந்த அம்மா குலுங்க குலுங்க சிரிச்சாங்களே ஜெயலலிதா, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் கிக்கின்னு சிரிச்சாங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
ஆமணி பஸ் சங்கம் என்னென்னா அம்மாவோட படத்தை போட்டிருக்காங்களாம், ஜெயலலிதாவோட படத்தை போட்டு அம்மா ஏன் சும்மாவா தராங்க? எல்லா இடத்துக்கும் காசை கொடுத்துருங்க. அம்மா சும்மா கூட காசு கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க மக்களே. இல்லை உங்களுக்கு தெரியுது, இப்படி ரொம்ப தூக்கிட்டேன்ல, உங்களுக்கு தெரியுதா? காசு கொடுத்து. ஏன்னா எனக்கு எனக்கு வந்து மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும். எனக்கு மடியிலையும் கனம் இல்லை, வழியிலையும் பயம் இல்லை. ஏன் மடியில் கனம் இருந்தாலும் வழியில் பயம் இருக்கணும், பயம் இல்லை. ஏன்னா அவங்க இதே தான் சொல்லி பதினெட்டு வருஷம் ஒரு கேஸ் இழுத்தடிச்சாங்கல்ல, பதினெட்டு வருஷமாக இழுத்தடிச்சாங்க. நூற்றி இருபது நூற்றி அறுபது வாய்தா வாங்கினாங்களாம். ஏன் ஏன் வாங்கினீங்க? நீங்கள் நல்ல முதலமைச்சர், இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஸ்ட்ரைக் பண்ணுறவங்களா இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அன்னைக்கில் கேஸை முடிச்சு போட்டுருந்தா நீ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் பதினெட்டு வருஷம் இழுத்தீங்க? ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, பத்திரிகை என்பது ஒரு தூண். ஆனால் அந்த தூண் வந்து இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்லை, கழுத்து கத்தியா வந்துடும். ஏன் ஏன் உங்களை நம்பி மக்கள்லாம் வாங்குறாங்க பார்க்குறாங்களே, நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் வேணுமா காவேரி த காவேரி நதியை வச்சுக்க எங்கள் அம்மா விட்டு, ஏன்டா காவேரி நதி என்ன உங்கள் வீட்டு கிள்ளிக்கிறியா? என்னடா அவன் குடிக்க தண்ணி இல்லாமல், விவசாய தண்ணி இல்லாமல், நெசவாள தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு நாங்களே செத்துக்கிட்டு இருக்க இந்த இருக்காங்களே ஊடகங்கள். உங்க தினந்தோறும் பத்திரிக்கையில் போடுறாங்க, காலி கொடுத்த ரோட்டில் வச்சுக்கிட்டு மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன காவிரி நதி என்னமோ இவர் சொல்கிறாராம், வர வர வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும். உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது. என்ன காவிரி தண்ணினா உங்களுக்குன்னு சும்மாவா? அவன் குடிக்க தண்ணி இல்லைன்னு நேரத்தெல்லாம் டிவியில் உட்காந்தா சொல்கிறாங்கன்னு ஒரு இருபது நாளைக்கு தான். அதுக்கப்புறம் எங்கடா போவீங்க? நீங்களும் சரி, நீங்கள் குடிக்க வேணாம், தாயை தன்னாலும் தண்ணியை தள்ளக்கூடாதுன்னு இருக்கான். அதுகளுக்கு என்னன்னே தெரியாது. அதுகளுக்கு அண்ணாதிமுக துண்டை கழுத்தில் போட்டு விட்டு கத்துங்க கத்துங்க, இதான் கற்று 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 என்னைய என்ன கற்று கற்றுங்க. உண்மை உண்மைகள் உரைக்குது. யாருக்கு? எனக்கு இல்லை, அவங்களுக்கு, ஜெயலலிதாவுக்கு. ஏன்னா நான் உண்மையாக தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு உரைக்கணுங்கிறதுல நான் ஒழுங்காக இருக்கணும். ஆக உரைக்கிறது அவங்களுக்கு தான். ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு வச்சா எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்த்து புரிஞ்சுங்க. அவங்க இருபதாம் தேதி திருப்பூர் சொல்கிறேன்னாரு குன்கா, அதெல்லாம் கூடாதுன்னு இவங்க தான் சொன்னாங்க. இருபத்தேழாம் தேதி மாத்திர பரப்பன அக்ரஹாரத்தில் கூட அதே இடத்துல அவரும் மாற்றிட்டார். மாற்றி திருப்பி பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது. நீ ஜாமீன்ல வா, ஜாமீன்ல வராமல் போ. அதை பற்றி எங்கள் பத்து வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது. நீங்கள் ஜாமீனில் வாங்க, வராமல் போங்க. எங்களுக்கு பத்து வருஷம் தேர்தல் நிற்க முடியாது. தமிழ்நாட்டை காக்க முடியுமா? காக்க முடியாது. அது சரியான தீர்ப்பு. மைக்கேல் மைக்கேல் டி குன்கா அவர் மட்டும் சொல்ல, உடனே நீங்கள் தமிழ்நாடு கன்னடர் சண்டை இப்போ கிளப்பி எதையும் வைக்கலைங்க. இவங்களா காசை கொடுத்து கெடுத்து குட்டி நாட்டை கெடு கெடுன்னு கெடுத்து வச்சுருக்காங்க.
அதாவது முதல்ல தேர்தல்னா காசு, கூட்டம் கூட்டினா காசு. இப்போ வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் எது இருந்தாலும் காசு காசு கொடுத்தா வரும். என்ன கெடுத்து வச்சுருக்காங்க மக்கள். இப்படியா நாடு கெட்டு கெட்டுச்சு வர இருக்கு. நாங்கள் எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு உருவ வரிச்சா உடனே போலீஸ் பிடிச்சிருக்கோம். இவங்க எரிப்பாங்களாம், அடிப்பாங்களாம், எல்லாம் உதப்பாங்களாம், அதை மாத்திரம் பிடிக்கக்கூடாது. போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும். சேர் நேற்று கூட பார்த்து சேரை கொண்டு உடைக்கிறான் எல்லா சேரையும். யார் அதை வந்து பேச போலீஸ் அடிச்ச போங்க போங்க, என்னையா போங்க போன இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி இருக்கு? இதை தேவகவுடா சொல்கிறார் தமிழ்நாடு சிறைச்சாலைக்கு வந்து, ஏன் இங்கே வந்துக்கிட்டு எல்லா நீங்கள் நீங்கள் ஜாமீனில் தானே வர போகிறீங்க, தயவுசெய்து அங்கேயே ஜாமீன் கொடுத்துருங்க. இங்கே வந்து இங்கே ஒரு அக்கப்போர், இங்கேயும் லஞ்சம் லாவண்யம் எல்லாம் எதுக்கு ஓடணுமா திரும்ப? அந்த அம்மாவுக்கு அப்படி இல்லை, பெல்காமில் போடுங்க, அது ஒரு ஜெயிலு, அங்கே போடுங்க. இல்லைன்னா திகாரில் போடுங்க, அங்கேருந்து சொல்கிறோம் திகாரில் போடு. இல்லை ரெண்டும் எங்களுக்கு பிரச்சனை, அந்தமானில் தூக்கி போடுங்க. உங்களை யார் வேணான்னா கடை பிரச்சனையே கிடையாது, அந்தமானில் போட உங்களை யார் வேணான்னா. அதாவது ஏன் விஜயகாந்த் இப்படிலாம் பேசுகிறேன், எனக்கெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் தெரியாமல் கேட்குறேன், அம்மா உணவகம், அம்மா மருந்து கடை, அம்மா பலசர கடை, அம்மா டாஸ்மாக் இருக்கும் போடுங்கன்னா அதுக்கு ஒரு கேஸ். என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் அடைந்த. சரி, எங்கள் மேலே மாத்திரம் கேஸ் போட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போனால் சந்தோஷம், நீங்கள் ஜெயிலுக்கு போனால் மாத்திரம் அழுவீங்களா? என்னையா அது? இவங்க என்னமோ சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மாத்திரம் அப்போ மதிக்கிறாங்க. எப்போ முல்லை பெரியார் தண்ணி கொடுத்துட்டா உடனே உடனே விவசாயிலாம் போராட்டம்லாம் அப்போ சுப்ரீம் கோர்ட்டை மதிப்பாங்களாம். அதே மாதிரி காவேரி இருந்ததுன்னா அப்போ சுப்ரீம் கோர்ட்டை மதிப்பாங்களாம். இவங்களுக்கு சாதகம் வந்தால் சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறோம், இவங்க பாதகம் வந்தால் உடனே எதுக்கிறது. என்ன இதுக்கு இவ்வளோ கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா? ஏன் ராணி மாதிரி வாழ்ந்தீங்களா? அதனால ஜெயிலில் யாரையும் பார்க்காம இருக்கீங்களா? வெக்கங்கெட்டு போயிருக்கீங்களா? ராணி மாதிரி இருந்தது நம்மளை ஜெயிலில் எப்படி, அதனால் யாரையும் பார்க்கலாம். இவங்க உடனே ஆவு உங்கள் அம்மா எங்கள் அம்மா, என்னடா உங்கள் அம்மா இங்கே ஒன்று ஊர் ஊரா நோட்டீஸ் ஓட்டி அடித்து ஒட்டிருக்கோம், சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். என்ன அம்மா அம்மா? எனக்கு நல்லா வரும் வேண்டாம். அதாவது உப்பு தண்ணி குடிச்சா தண்டனை அனுபவிச்சு ஆகணும்னு என் பழமொழி மதுரை எல்லாம் பேசுவாங்க. அந்த பழமொழியை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அடிக்கடி போகிற பக்கமெல்லாம் சொல்லுவேன், அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். எல்லாரும் நம்மளை நின்று கொண்டுருச்சா? பதினெட்டு வருஷம் உங்களுக்கு தாங்க நூற்றி இருபது வாய்தா வாங்கலாம், என்னாச்சு? இன்னும் கொண்டு பத்து வருஷம் தேர்தலில் கூட நிற்க முடியாத அளவுக்கு பண்ணிருச்சான். இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. சரி பாருங்கள், இவங்க என்னமோ இங்கே இருந்துக்கிட்டு சாதனை, என்னையா நீங்கள்லாம் சாதனை? எங்கே கோடை நாடுலேயே நீங்கள் போய் தங்க முடியாது, அப்படி தான் பண்ண போகிறாங்க பாருங்கள், பார்த்துக்கோ.
ஏன்னா இவ்வளோ வயிறெரிஞ்சு உண்மை. மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு நீங்கள் இருப்பீங்க. நான் தெரியாமல் கேட்கிறேன், ஒரு பக்கம் விளம்பரம் வருதுங்கிறதுக்காக நீங்களா ஏன் மக்கள் காசியா, உங்கள் காசா, அதிமுக காசா? இப்போ போட சொல்லுங்க பார்த்தா ஹெலிகாப்டர் தளம் எவ்வளோ நாள் தான் நீங்கள் போடுவீங்க? பத்து வருஷத்துக்குள்ளே போடுவீங்களா இல்லை காரில் வருவீங்க? ஹெலிகாப்டர் தளமாக போட சொல்லுங்க பத்து வருஷம் என்னன்னு பார்ப்போம். மைக்கேல் டி குன்ஹா தெளிவான ஒரு தீர்ப்பு, நல்ல ஊழல்வாதி சாட்டை அடிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அவர்தான் அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பக்ரீத் நல்வாழ்த்துக்களும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.